எலியா நம்மளை போல ஒரு மனுஷன் தேசத்துல என்ன செஞ்சாராமா? எழுப்புதல் கொண்டு வந்தான். எப்படி எழுப்புதல்? நடந்து போகிறான். போய் கொண்டிருக்கும் போது 450 பாகால்கள் என்ன செய்கிறார்கள்? பாகாலு 450 பாகால் என்ன செய்கிறார்கள்? அக்கு விறகுகளை அடுக்கி அவங்களுடைய தெய்வத்தை என்ன செய்கிறார்கள்? கூப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு எலியா ஒரு வார்த்தை சொன்னார். நல்லா கவனிச்சுக்கோங்க. என்ன செய்யணும்? விறகு அடுக்கணும், மேல என்ன செய்யணும்? காளைய வைக்கணும். ஆனா தீ என்ன செய்யக்கூடாது? பத்த வைக்க கூடாது. எந்த தெய்வம் வானத்திலிருந்து அக்கினி வருதோ அதுதான் மெய்யான தெய்வம் சொல்லிவிட்டு எலியா எங்க போயிட்டாரு? தூங்க போயிட்டார். இப்ப இவங்க 450 பேர் என்ன செய்யறாங்க? காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் அவங்களுடைய தெய்வத்தை பாகாலை கூப்பிடுறார்கள். இறங்கும் அக்கினியால எங்களுக்கு பதில் தார். ஒரு சத்தமும் கேட்கல. எலியா சொல்றாரு, இன்னும் கத்துக்கியா? ஏன் உங்க தெய்வம் எங்க பண்ணிருக்க? எது தூங்குறதுக்கு போயிருக்கோம், எங்கேயாச்சும் வேலையா போயிருக்கும், ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும், இன்னும் கத்துங்க. அவங்க வழக்க பத்தி உடம்பை என்ன பண்றார்களாமா? கீறி கொன்றார்கள். உடம்பை கீறி கொண்டு பாகாலை கூப்பிடுறார்கள். ஒரு சத்தமும் இல்ல. எலியா நம்மளை போல பாடுபடுகிற மனுஷன். கருத்தா என்ன செய்யா? தேவ சமூகத்துக்கு முன் நின்று விறகுகளை வைத்தார்கள், காளைகளை வைத்தார்கள். என்ன செய்தான்? பெட்ரோலும் சீமனையும் கொண்டு வந்து என்ன சார் என்ன ஊத்துனாங்க? தண்ணிய ஊத்துனாங்க. பெட்ரோல் சீமன் இல்ல, அந்த காளை விறகு மேல என்ன செய்யுங்க? தண்ணிய ஊத்துங்கப்பா. கொட்டம் கொட்டமா தண்ணியை ஊத்துனார்கள். ஒரே வார்த்தை, ஆபிரகாம் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோப்பின் தேவனே சொல்லி முடிக்கிறாரு. வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது. இன்னைக்கு உன் பிரச்சனையை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறாய். உன் பிரச்சனையை பார்க்காத, பிரச்சனையை மாற்றுகிற இயேசுவை பார். உன் வாழ்க்கையே மாறிவிடும். அல்லேலூயா. நாம் தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் அற்புதத்தின் தேவன். எலியா கூட இருந்து அற்புதம் செய்த தேவன் இதே உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார்.